தெலுங்கு திரையுலகில் முன்னணி நடிகராக இருக்கக்கூடியவர் தான் நாகார்ஜுனா அவர்கள். நாகார்ஜுனா அவர்களுடைய மகன் தான் naga Chaitanya. Naga Chaitanya and Sobhita Dhulipala இவங்களுடைய திருமணம் நேற்று ஹைதராபாத்தில் ரொம்பவே கிராண்டாக நடந்திருக்கு. இவங்களுடைய இந்த கிராண்ட் வெட்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ், தெலுங்கை சேர்ந்த பல திரைப்பிரபலங்கள் கலந்துக்கிட்டு வாழ்த்தியும் இருக்காங்க. ஸோ இவங்களுடைய திருமணத்துக்கு உலகம் முழுக்க இருக்க ரசிகர்களும் அவங்களுடைய வாழ்த்துக்களை பார்த்தீங்க அப்படின்னா தெரிவிச்சுட்டே இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நாக சைத்தன்யா ஆக்டர் சமந்தா அவர்களுடைய முதல் கணவர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். நாக சைத்தன்யா அண்ட் சமந்தா இவங்களுடைய திருமணம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடந்தது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இருவருமே பார்த்திங்க அப்படின்னா விவாகரத்து பெற்று பிரிஞ்சிட்டாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. நாக சைத்தன்யா அவர்கள் அதற்கப்புறம் சோபிதா துலிபாலா அவர்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் இருக்க இருந்தாங்க அப்படிங்கிறது சோசியல் மீடியா மூலியமாக எல்லாருக்குமே வந்து தெரிய வந்துச்சு. ஸோ இவங்களுடைய நிச்சயதார்த்தம் ஆகஸ்ட் மாதம் பார்த்திங்க அப்படின்னா நடந்தது. இதை தொடர்ந்து நேற்று அவங்களுடைய திருமணமும் ரொம்பவே கிராண்டாக நடந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக தான் நம்ம ஆக்டர் சமந்தா அவர்களுடைய அப்பா ஜோசப் அவர்கள் பார்த்திங்க அப்படின்னா தவறியிருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து இவங்களுடைய திருமணம் கிராண்டாக நடத்தப்பட்டது சமந்தா ரசிகர்களுடைய ஒரு பெரும் மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா வந்து சொல்லணும்.